T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜோதிட பதிவுல அஹ், ராகு கேது தோஷம் என் பொண்ணுக்கு இருக்கு, என் பையனுக்கு வந்து ராகு கேது தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அஹ், நாக தோஷம் இருக்கு, சர்ப தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. உடனே என்ன பண்றாங்க, அன்னைக்கே கிளம்பி இல்ல அடுத்த நாளே கிளம்பி காளஹஸ்திக்கு போயிட வேண்டி, காளஹஸ்திக்கு போயிட்டு அங்க ராகு கேது பரிகாரம் பண்ணிட்டு வந்துட்டேன், பண்ணி எவ்வளவு நாள் ஆகுதுன்னா ரெண்டு வருஷம் ஆகுது, மூணு வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எல்லா ராகு கேது பரிகாரத்துக்குமே காளஹஸ்திக்கு தான் போகணுமா அப்படிங்கிறத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது எல்லாரும் டெய்லியும் இதே கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கீங்க, நானும் த- ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டே இருக்கோம். எல்லா ராகு கேது தோஷத்துக்கும் காளஹஸ்தி பரிகாரம் சரியாக அமையாது. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தருடைய ஜாதகமும் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக, அதாவது ஒவ்வொருத்தருடைய விதி, ஒவ்வொருத்தருடைய நன்மை தீமை, ஒவ்வொருத்தருடைய பாவ புண்ணியங்கள் அப்படிங்கிறது மாறுபடும். அது எதை வச்சு நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பிறக்கும் பொழுதே நம்ம ஜாதகத்துல ராகு கேது தோஷத்தோட பிறந்திருக்கோம், நம்ம ஜாதகத்துல வந்து சர்வ தோஷம் இருக்குங்கிறத பிறந்த ஜாதகத்துல பாத்துருவோம். ஆனா இப்போ ஒரு திருமணம் நடக்க போகுது, இல்ல ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு பார்க்கும்போது அப்ப என்ன வயது அவங்களுக்கு நடக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். அந்த வயது நடக்கும்போது என்ன கிரகத்தினுடைய தசை நடக்குது அப்படின்னு பார்க்கணும். அப்போ அந்த தசாகாரகனையும் இந்த ராகு கேதுகளையும் சேர்த்து பரிகாரம் பண்ணினா அது எந்த குறிப்பிட்ட ஆலயத்திற்கு போனா இது சரியாகும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆகையினால ராகு கேது தோஷத்துக்கு ஒரே தீர்வு காளஹஸ்தி அப்படின்னு மக்கள் கிட்ட ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இருக்கு. அதை நான் தவறு சொல்ல விரும்பல. இருந்தாலும் அந்த பரிகாரம் செய்தும் ஏன் திருமணம் நடக்கலைங்கிறதையும் நம்ம கவனிக்கணும். அதையும் பாத்தீங்கன்னா பத்து பேர் ராகு கேது பரிகாரத்துக்கு காளஹஸ்திக்கு போனா அதுல ஒரு மூணு பேருக்கு உடனே தீர்வும், மீதி ஏழு எட்டு பேருக்கு பாத்தீங்கன்னா அது பலன் உடனே கிடைக்கிறது இல்லை. அப்படி பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு இடத்துல இந்த சூட்சுமத்தை நம்ம உணரணும். அப்படின்னா என்னன்னா, இந்த ராகு கேது பரிகாரத்துக்குன்னு போகும்போது எத்தனையோ பரிகார ஸ்தலங்கள் இருக்கு. அப்படி பார்க்கும்போது காளஹஸ்தி, காஞ்சிபுரத்துக்குள்ள இருக்கக்கூடிய மாகாளேஸ்வரர்னு ஒரு சுவாமி சன்னதி இருக்கு, இதுவும் ராகு கேது பரிகார ஸ்தலம் தான். கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம் ராகுவினுடைய ஸ்தலம். அதே மாதிரி சீர்காழிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கீழ்பெரும் பள்ளம் அப்படிங்கிறது கேது பகவானுடைய ஸ்தலம். இந்த ராகு கேதுவே அவர்களுடைய சாப விமோசனம் பெற்ற ஸ்தலம் அப்படிங்கிறது திருப்பாம்புரம் அப்படிங்கிறது இருக்கு. இந்த ஊர் வந்து பாத்தீங்கன்னா கும்பகோணத்திற்கு மிக அருகாமையில, பேரளத்துல இருந்து மிக அருகாமையில இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் திருப்பாம்புரம். மிகவும் விசேஷமான ஒரு நாகக்ஷேத்திரம்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு ஸ்தலம் தான் இந்த திருப்பாம்புரம். அடுத்தபடியாக கன்னியாகுமரிக்கு அருகாமையில இருக்கக்கூடிய நாகர்கோவில இருக்கக்கூடிய நாகராஜா கோவிலும் இந்த ராகு கேதுக்கான பரிகார ஸ்தலம் தான். இந்த ராகு கேது பரிகார ஸ்தலங்கள் அப்படிங்கிறது எண்ணற்ற ஸ்தலங்கள் இருந்துட்டே இருக்கு, நம்மளுக்கு மிக அருகாமையிலே இருக்கும். ஆனா நம்ம அதை கவனிக்க மாட்டோம். அதனால காளஹஸ்தி மட்டும்தான் ராகு கேதுக்கு பரிகார ஸ்தலம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். இந்த காளஹஸ்தியில ராகுவினுடைய அம்சமாக சிவனும் கேதுவினுடைய அம்சமாக அம்பாளும் இருக்கா அப்படிங்கிறத தெரியணும். இந்த ராகு தான் காளஹஸ்தீஸ்வரர், கேது தான் ஞான பிரசுராம்பிகை அப்படிங்கிறது அம்மனுக்கு பேர். அப்படி இருக்கக்கூடிய இந்த காளஹஸ்தி மட்டுமே ராகு கேதுக்கு பரிகாரம் அப்படின்னு நினைக்காம அவரவருடைய ஜாதகத்திற்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, ராகு எந்த இடத்துல இருந்து தோஷத்தை கொடுக்குறார், கேது எந்த இடத்துல இருந்து தோஷத்தை கொடுக்குறார் அப்படின்றது மாறுபடும். அதை பார்த்து அதற்குரிய ஆலயங்களை தேர்ந்தெடுத்து, இப்ப நான் வந்து ஒரு சில ஆலயங்களை மட்டும்தான் இதுல சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஆனா ஒவ்வொரு ஜாதகருக்கும் அவரவருடைய ஜாதகத்துக்கு கண்டிப்பாக ஆலயங்கள் பரிகார ஸ்தலங்கள்ங்கிறது மாறுபடும். ஆகையினால இந்த பரிகார ஸ்தலங்களை எந்த இடத்துல பண்ணணும், இந்த பரிகாரம் எங்க போகணும், கொடுமுடிக்கு போகணுமா, நிறைய பேர் கேட்குறாங்க பவானிக்கு போயிட்டு பண்ணணுமா, முக்கூடல்ல பண்ணணுமா, திருச்சியில போயிட்டு அம்மா மண்டபத்துல படித்துறையில பண்ணணுமா, பல இடங்கள்ல ராகு கேது பரிகாரங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா அவருடைய ஜாதகருக்கு இந்த இடத்துல ராகு இருக்கு, இந்த இடத்துல கேது இருக்கு, இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ண எந்த கோவிலுக்கு போகணும், ஜோதிடர்களுடைய ஆலோசனையை கேட்டு அந்த பரிகாரம் பண்ணினீங்கன்னா உடனடியாக தீர்வு கிடைக்கும். ஆகையினால கண்டிப்பாக நம்ம சேனலை பாக்குறவங்க நிறைய பேர் கேட்கறதே திருமண தடை, ராகு கேது ஜாதகம், ராகு கேது திருமணத்துக்கு பொறுத்து பார்க்கும்போது இது ராகு கேது ஜாதகம், இது ராகு கேது ஜாதகம்னு கொடுக்கும் பொழுது நமக்கே கஷ்டமா இருக்கு. நீங்களாவே முடிவு பண்ணாதீங்க அது ராகு கேது தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு நிறைய விதி விலக்குகள் உண்டு. அதையும் நான் நிறைய பதிவுகள் உங்களுக்கு இன்னும் வரும்பொழுது கொடுக்க தான் போறேன். ஆகையினால நம்ம ராகு கேது பரிகாரத்துக்கு காளஹஸ்தி மட்டுமே ஒரு தீர்வுங்கிறத நீங்களா ஒரு கணக்கு வச்சுக்காதீங்க. அவரவருடைய ஜாதகத்துக்கு கண்டிப்பா மாறுபடும். மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவுல உங்க எல்லாரையும் மீண்டும் சந்திக்கிறேன். மேலும் தகவல் தெரிஞ்சுன்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீடியோ புதுசா பாக்குற சொந்தங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சுங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. நன்றி, வணக்கம்.